வணக்கம் நண்பர்களே. நம்ம கிட்ட நிறைய பேர், நம்ம கிட்ட மட்டும் இல்ல, எல்லா இடங்கள்லயும் Facebook வேற சேனல் எங்க பார்த்தாலும் இந்த லோயர் பெர்த் பிரச்சனைங்கிறது பெரிய பிரச்சனையா இருக்கு. நிறைய பேருக்கு இந்த லோயர் பெர்த்தில் உள்ள சில மெரிட் மட்டும் தான் தெரியுமே தவிர அதில் உள்ள பிரச்சனைகள் என்னங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அது மட்டும் இல்ல, இந்த அப்பர் பெர்த்ல வந்து பல்வேறு வகையான நன்மைகள் இருக்கு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. சோ அதை பற்றிய ஒரு சின்ன விளக்க குறிப்பு தான் இந்த நிகழ்ச்சி. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. இந்த train பயணங்கள்ல ரெண்டு வகையான train பயணம் இருக்குது. ஒன்று இங்கிருந்து சென்னைக்கு வரைக்கும் போறதுக்கு, இன்னைக்கு நைட்டு ஏறி நாளை காலையில இறங்குறது. இதுல இந்த லோயர் பெர்த் யாருக்கு தேவைப்படும் அப்படிங்கறது நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிடுவோம். உண்மையாகவே ரொம்ப முடியாதவங்க, ரெண்டு கால்களும் ரெண்டு கைகளும் சரியா எனக்கு இது வேலை செய்யாது அப்படிங்கிற சொல்லக்கூடிய முதியோர்கள், அல்லது அடிக்கடி வந்து நான் வந்து இறங்கி இறங்கி வந்து எனக்கு சுகர் பேஷண்ட்டு, டாய்லெட் போக வேண்டியிருக்கும், அடிக்கடி நைட்ல ஒரு மூணு நாலு ட்ரிப் போவேன். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் நான் இறங்கி விழுந்துற வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரிப்பட்டவங்களுக்கு ஏதோ கேட்கறதுல ஒரு நியாயம் இருக்குன்னு சொல்லலாம். ஆனா பாத்தீங்கன்னாக்கா இருபத்தஞ்சு வயசு பையன், முப்பது வயசு பையனும் லோயர் பெர்த் தான் கேட்கறான். ஏன்னா ஜன்னல் ஒருத்தருக்கு வந்து வேடிக்கை பார்க்கணும். ஒரு நடுத்தர வயசு ஆட்களும் எனக்கு மேலே ஏற தெரியாது, நான் லோயர் பெர்த் தான் வேணும். வயசான ஆட்கள் கேட்கவே வேண்டாம். ஒரு அறுபத்தஞ்சு வயசு ஆள் கேட்கறத பார்த்தா அவருக்கு முன்னாடி எண்பத்தஞ்சு வயசு ஆள் அங்க இருப்பார். அப்ப இந்த லோயர் பெர்த்துங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு லோயர் பெர்த் கோட்டாங்கிற ஒதுக்கி இருப்பாங்க, அது சீனியர் சிட்டிசனுக்குன்னு. அது எப்பவுமே பாத்தீங்கன்னாக்கா முதல்ல முந்திக்கிறவங்களுக்கு தான் கிடைக்கும். நீங்க கடைசியா அடுத்த வாரம் அடுத்த மாசம் போறதுக்கு எனக்கு லோயர் பெர்த் கொடு, எனக்கு தான் வயசாகி போச்சு இல்ல, கட்டாயம் தர வேண்டியது உங்க கடமை இல்லையான்னு நம்ம கேட்க முடியாது. அதுக்காக ஏற்கனவே கொடுத்தவங்களை விரட்டி போட்டு நமக்கு கொடுக்க முடியுமா? அது முடியாது. ஸோ ஜென்ரலா போறவங்களுக்கும் இந்த லோயர் பெர்த்ல அங்கங்க இடம் இருக்கும். ஆனா லோயர் பெர்த்துக்குன்னு கோட்டாக்குள்ள அந்த அறுபது வயதுக்கு மேற்பட்ட ஆண்கள், நாற்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் மற்றும் பிரெக்னன்சி உமன்களுக்கு உள்ள ஒரு சின்ன ஒரு ஒரு சலுகை. அது மட்டும் இல்ல, இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான சில quota அடிப்படையில் அந்த லோயர் பெர்த் quota ஒதுக்கி இருப்பாங்க. நிறைய பேர் கேட்கறது, சார் Side lower கொடுக்க மாட்டாங்களா, எனக்கு பகல் நேரத்தையும் உட்கார்ந்து படுக்கணும், ஏன்னா நடுவில் ஒரு பெர்த் இருக்கிறதுனால இவங்க படுக்க விட மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் சொல்றேன். இந்த train ல பயணிப்பது என்பது, படுத்துக்கிட்டு பயணிப்புங்கிறது உங்களுக்கு ஒரு டைம் அலாட் பண்ணியிருக்காங்க. அந்த நேரம் மட்டும் தான் நீங்க படுத்து தூங்க முடியும். அதாவது நீங்கள் பயணம் செய்யும் ரயில்ல இரவு பத்து மணி முதல் இரவு பத்து மணி முதல் காலை ஆறு மணி வரைக்கும் தான் நீங்க பெர்த்தை யூஸ் பண்ணி படுத்துக்கொள்ள முடியும். மற்ற பகல் நேரங்கள்ல நீங்கள் அதை விடிச்சு படுக்க முடியாது லோயர் பெர்த்ல. ஒருவேளை உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மிடில் பெர்த்துக்காரரும் அவரும் அட்ஜஸ்ட் பண்ணி அந்த அப்பர் பெர்த்துக்காரரும் அட்ஜஸ்ட் பண்ணி இல்லை பரவாயில்ல நீங்க படுத்துக்கங்கன்னு சொல்லி நடுவில் உள்ள பெர்த்தை அவர் எடுத்து போட்டா தான் படுக்க முடியும். இந்த நடு பெர்த்துக்காரரும் அப்ஜெக்ட் பண்ணாருன்னா உங்களால ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா சட்டம் அப்படித்தான் சொல்லுது. ஒரு இரவு பயணம் மேற்கொள்பவர்களுக்கு இந்த லோயர் பெர்த்தில் நீங்க அளவுக்கு அதிகமா இன்சிஸ்ட் பண்ணி உங்களுடைய மூடு அவுட் ஆக்கி அந்த பயணத்துடைய ருசியே கெடுத்துடுறீங்க. நிறைய பேர் கிடைச்சா பார்க்கணும், உங்களுக்கு முடியல லோயர் பெர்த்தா வேணும், ஆனா லோயர் பெர்த் கிடைக்கல, கடைசியா புக் பண்ணிருக்கீங்க, ஏதோ அப்பர் பெர்த் கொடுத்துட்டாங்க, அங்க போய் ரிக்வஸ்ட் பண்ணி பாக்குறீங்க. ரிக்வஸ்ட் தான் பண்ணலாம், அதிகாரம் பண்ணி கேட்க முடியாது. டிடி கிட்ட சொல்லி கூட நீங்க கேட்க முடியாது. ஏன்னா அவருக்கு அந்த பவர் கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் பணம் கட்டி வாங்கியிருக்கிறாங்க, அவங்க பெர்த்துல அவங்க இருப்பாங்க. அவங்களாக ஒரு மனமிறங்கி சரி பாவம் பெரியவர் கேட்கிறாரு இல்ல முடியாதவர் கேட்கிறாருன்னா வாங்கிக்கலாம். ஆனா அதை நீங்க உரிமையா எடுத்து போய் அவர்கிட்ட கேட்க முடியாது. நீ எனக்கிட்ட கொடுத்தோம் ஆகணும்னு சொல்லி அவர்கிட்டயோ அது டிடிஆர்ட்ட போய் வற்புறுத்தியோ நீங்க கேட்க முடியாது. அவர் கேட்கவும் மாட்டார். ஏன்னா அவருடைய வேலை அது இல்லை. ஒருவேளை இந்த ஒரு இரவு பயணத்துக்கு ஒன்றும் கிடைக்கலன்னா நம்ம இருக்கக்கூடிய பெட்ஷீட்டை ஒண்ணு வெடிச்சு நடுவில் கீழே படுத்துக்க வேண்டியதான். அதான் ஈஸியான மன நிம்மதியான பயணமே தவிர அதை விட்டுட்டு அங்க இருக்கிறவங்கள சண்டை போட்டுட்டு உங்க மன நிம்மதியும் கெடுத்து அவர் மன நிம்மதியும் கெடுத்து அந்த பயணத்துடைய ஒரு இனிமையே கெடுத்துருவீங்க. சோ ஆகினால முடிஞ்ச வரைக்கும் கேட்டு பாருங்க. இல்லைன்னா நான் சொன்ன வழியை பின்பற்றிடுங்க, வேற வழி கிடையாது. ஏன்னா ஒரு இரவு பயணம் தானே. ராத்திரி பத்து மணிக்கு படுக்க போறீங்க, காலைல அஞ்சு மணிக்கெல்லாம் உங்களுக்கு முழிப்பு வந்துடும். நார்மலா சாதாரணமா எல்லாரும் ஆயிடும். இந்த ஒரு இரவு பயணத்துக்கு எப்படின்னு சொன்னா ரெண்டு இரவு அல்லது ரெண்டு பகல் இந்த மாதிரிலாம் டிராவல் பண்ணக்கூடிய லாங் டிஸ்டன்ஸ் போகும்போது இந்த லோயர் பெர்த்தில் உள்ள பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த பெர்த் என்பது வந்து இரவு பத்து மணி முதல் காலை ஆறு மணி வரைக்கும் தான் அனுமதி அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இது ரயில்வே ரூலே அப்படித்தான். ஒருவேளை எனக்கு பகல்லையும் தூங்கணும் அப்படி இருந்தா நீங்க அந்த நடுவில் உள்ள பெர்த்துக்காரரும் சம்மதிச்சு அவரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டா தான் நீங்க பகல் நேரத்தில் படுத்து தூங்க முடியும். இல்ல அவர் ரொம்ப கரார் பிறவழியா இருந்து நான் பகல் நேரத்தில் தூங்க மாட்டேன், நான் உட்கார்ந்தா வருவேன்னு சொன்னா உங்களால படுக்க முடியாது. சார் இந்த Side lower Side lower கொடுத்தாங்களே அதை கொடுத்தாங்கன்னா இந்த நடுவில் உள்ள பெர்த்து இருக்காத அதுல உட்கார்ந்துட்டு போகலாம் நம்ம கொடுப்பாங்களான்னா இன்றைய சூழ்நிலையில இந்த Side lower என்பது பொதுவாக எடுத்த எடுப்புல யாருக்கும் கொடுக்கறதே இல்லை. Side lower வந்து பெரும்பாலும் ஆர்ஏசி அந்த பேசஞ்சருக்கு ஒதுக்கிடுவாங்க. அதனால Side லோயர்ல அந்த பிரச்சனையும் இருக்கு. Side லோயரோ சைடு அப்பரோ கிடைச்சாலும் இந்த ஸ்லீப்பர் கோச் இதுல பாத்தீங்கன்னாக்கா அதோடைய லென்த் வந்து சாதாரண அந்த நார்மல் லோயர் மிடில் அப்பர் பெர்த்தை விட அது கொஞ்சம் அளவு கம்மியானது. உங்களுடைய உயரம் இந்த ஆறரை அடி ஆறே முக்கால் அடி அந்த மாதிரி கொஞ்சம் உயரமானவர்கள் வந்து அந்த Side லோயர்லயோ சைடு அப்பர்லயோ படுக்கிறது ரொம்ப சிரமப்படும். ஏன்னா அதோடைய லென்த் வந்து கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும்.
அது மட்டும் இல்ல, இந்த Side லோயர்ல முக்கியமா களவு போவது என்பது இந்த Side லோயர்ல நிறைய நடக்கும். ஏன்னா Side லோயர்ல உட்கார்ந்துக்கூடிய ஜாமான்கள்லாம் உங்க காலுக்கு கீழவே இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த Side லோயருக்கு பக்கத்துல தான் நடந்து போற பாதை இருக்கிறதுனால எப்ப பார்த்தாலும் ஏதாவது வியாபாரிகளும் பேசஞ்சர்களும் டாய்லெட் போற பேசஞ்சர்களும் திரும்ப திரும்ப குறுக்க குறுக்க நடந்து போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ அப்ப நீங்க காலை தொங்க போட்டு வந்தீங்கன்னா உங்க மேல உரசிக்கிட்டே தான் போய்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்ல, நீங்க ஞாபகம் இல்லாம உங்க சார்ஜரை போட்டு போனை செல்போன்ல சார்ஜ் போட்டு பேசாம நீங்க ஆகா நிம்மதியா பெர்த்து கிடைச்சிருக்கு தொந்தரவெல்லாம் படுத்துவீங்கன்னா எந்திரிச்சு பார்க்கும்போது உங்க சார்ஜர் இருக்காது, செல்போன் இருக்காது. ஏன்னா நடந்து போறவங்க நம்ம யாரையும் எதுவும் சொல்ல முடியாது. எப்ப எவன் எடுத்து போறான்னு எதுவும் தெரியாது. அதனால ராத்திரி போலீஸ்காரங்க சத்தம் போடுவாங்க, ராத்திரி வந்து இந்த மாதிரி செல்போன்ல சார்ஜர் போட்டுட்டு தூ தூங்காதீங்க, நிச்சயமா போற வரம் எடுத்துட்டு போயிடுவான். ஸோ அதனால மற்றவர்களை விட இந்த Side லோயர்ல இருக்கிறவங்களுக்கு களவு போவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம் என்பதால் Side லோயரை செலக்ட் பண்றவங்க எப்பொழுதுமே ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கிறவங்க செலக்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா Side லோயரை செலக்ட் பண்ணாதீங்க. அடுத்து இப்ப நம்ம மெயின் லோயருக்கே வரும். இந்த பகல் நேரத்தை பாத்தீங்கன்னாக்கா நீங்க இந்த லோயர் பெர்த்ல தான் இந்த லோயர் பெர்த்துக்காரரு, அப்புறம் வந்து மிடில் பெர்த்துக்காரர், அப்புறம் வந்து அப்பர் பெர்த் மூணு பேர் உட்கார்ந்து போவாங்க. இது மட்டும் இல்ல, இந்த இவங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து உங்க பக்கத்துல உட்காந்துக்குவாங்க. உட்கார்ந்து பகல்ல போற பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு ரொம்ப நெருக்கடியா இருக்கும் அந்த இடம். சில விஷயங்கள் சில நேரங்களில் தவிர்த்து ஒன்றும் சொல்லவும் முடியாம போகும். அடுத்து ஒரு பிரச்சனை, உங்க ஜன்னல் ஓரத்துல இருக்கிறதுனால திடீர்னு மழை அடிச்சதுன்னு வைங்க, மழை பெஞ்ச தண்ணி போற முதல்ல Side இறங்கி முதல்ல அவர் தலையில தான் ஊத்தும். ராத்திரி படுத்திருக்கும் போது மழை பெஞ்ச தண்ணி தலையில தெளிச்சதுன்னா உங்களுக்கு தூக்கம் கெட்டு போயிடும். அது மட்டும் இல்ல, பகல் நேரத்துல அதிகப்படியான வெயில் உங்களுக்கு பாதகமான டைரக்ஷன்ல அடிச்சதுன்னா அந்த மொத்த வெயிலும் உங்க மேலதான் விழும். அது மட்டும் இல்ல, நீங்க ரொம்ப நாளைக்கு முன்னாடி கஷ்டப்பட்டு லோயர் பெர்த் வாங்கி வச்சிருந்தாங்கன்னா நிச்சயமாக அடுத்த ஆள் பக்க உங்களுக்கு பக்கத்துல இருக்க ஒருத்த வந்து ஒரு வயசான எழுபத்தஞ்சு ஆளை கூட்டு வந்து எங்க அப்பாவுக்கு முடியல கொஞ்சம் விட்டு கொடுங்க, நீங்க மேல போங்க. நிச்சயமாக இந்த அனுபவம் எனக்கு நிறைய நடந்திருக்கு. இப்ப நாமளே சிரமப்பட்டு லோயர் பெர்த் வேணும்னு கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். ஆனா இவர் ஒரே நிமிஷத்துல நம்மகிட்ட வந்து வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவாரு. அது சில பேருக்கு வந்து அந்த இடத்துல ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதை நம்ம கொடுக்க மாட்டோம்னு சொல்றதுக்கும் ஒரு மாதிரி இருக்கும், கொடுத்துட்டோம்னா நம்ம இழந்துருவோம். ஏன்னா ரெண்டு நாள் பயணம் அப்படித்தான் போயிட்டே இருக்கும். ஸோ அதனால நம்மளை வந்து ஒரு சிரமத்துக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலையை அந்த லோயர் பெர்த் திரும்ப திரும்ப ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அப்புறம் இப்போ இந்த அப்பர் பெர்த்தை பொறுத்து பார்ப்போம். இந்த அப்பர் பெர்த்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, நீங்க கடைசியில புக் பண்ணாலும் உங்களுக்கு நிச்சயமா அந்த அப்பர் பெர்த் கிடைச்சிரும். லோயர் பெர்த்தை தான் வேணும்னு நம்பிக்கிட்டு இருக்கவங்கள விட எனக்கு எந்த பெர்த்து கிடைச்சாலும் போதும்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமாக அப்பர் பெர்த் ரொம்ப சுகமான பயணம் தான். எப்படி கிடைக்கும்னாக்கா, இந்த அப்பர் பெர்த்தில் உட்கார்ந்து அப்பர் பெர்த் கிடைச்சவங்க எப்ப வேணாலும் உட்கார்ந்தும் பயணிக்கலாம், படுத்துக்கிட்டும் பயணிக்கலாம். ஏன்னா இந்த அப்பர் பெர்த்துக்கு மேல உள்ள போர்ஷன் வந்து சராசரியாக நீங்க உட்கார்ந்துட்டு பயணிக்கிற அளவுக்கு கரெக்டா இருக்கும். நீங்க சாப்பிட்றதா இருந்தா கூட அப்பர் பெர்த்தில் நிம்மதியா சம்மணம் போட்டு அழகா உட்காந்து சாப்பிட்டுட்டு தண்ணிக்கெல்லாம் நிதானமா குளிச்சு அவசரமாக பண்ணலாம். ஆனா இதுவே நீங்க லோயர் பெர்த்தில் இருக்கும்போது உங்களை தாண்டி தாண்டி ஒரு ஆள் ரெண்டு ஆள் போயிட்டே இருப்பாங்க. நீங்க காலை ஒடுக்கி வச்சுக்கிட வேண்டியிருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் பிரச்சனை வரும். ஆனா அப்பர் பெர்த்தில் இருக்கவர் நிம்மதியா சாப்பிட்டுட்டு அழகா எப்ப வேணாலும் படுத்துக்கலாம், எப்ப வேணாலும் உட்கார்ந்துக்கலாம். எப்பொழுதுமே திருடுறவங்க வந்து இந்த லோயர் பெர்த்துக்கு கீழே இருக்கவங்களுடைய பொருட்களை தான் திருடுவாங்க. அப்பர் பெர்த்தில் மேலே ஏறி திருடுற வரைக்கும் மற்றவங்க பார்த்துட்டு இருக்குமா, யார் யார் புது ஆளா இருக்கு, மேலே என்ன இருக்குன்னு யாரும் நிச்சயம் கேட்பாங்க. ஸோ அதனால அப்படி திருட வர்றவங்க பார்த்தீங்கன்னாக்கா மேலே அப்பர் பெர்த்தில் போய் எதையும் எடுக்க மாட்டாங்க. ஸோ அப்பர் பெர்த்தில் போறவங்களுக்கு தங்களுடைய ஜாமான்களை பத்திரமா தான் பக்கத்தில் வச்சுக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். இன்னொன்னு சொல்றேன், இப்போ நம்ம ட்ரெயின்ல பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் இந்த கரப்பாம்பூச்சி, எலி எங்கேயாவது இந்த மாதிரி ஷெட்ல போய் நின்றுட்டு வரும்போது அது உள்ள ஏறி இருக்கும். இதுக்கு காரணமும் பெரும்பாலும் நம்ம மக்கள் தான். என்ன காரணம் கேட்டீங்கன்னாக்கா, நம்ம இந்த ரயில்வே ட்ராக்கை ஒட்டி பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் வீட்டில் சமைச்ச பழைய கழிவு, பழைய சோறு, பழைய குழம்பு எல்லாத்தையும் அங்கே கொட்டிடுறாங்க. இந்த ட்ரெயினை கொண்டு போய் ஓரமாக நிப்பாட்டி வச்சிருக்க இடத்துல நம்ம வீடு இல்லை, பொது இடம் தானே, ரயில்வே இடம் தானே, அங்கே கொட்டி வச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ அதை திங்கிறதுக்காக தான் இந்த கரப்பாப்பூச்சியும் எலிகளும் வந்து அது பல நேரங்கள் என்ன போயிடும், வண்டிக்குள்ளே ஏறி வண்டிக்குள்ளே மாட்டிக்கும். ஸோ இது எங்கேயோ டெல்லியிலேயோ எங்கேயோ அது மதுரையில ஏறி அப்படியே டெல்லி வரைக்கும் அது போயிட்டு இருக்கு, டிக்கெட் எடுக்காமலே. இப்போ உங்க காலுக்கு கீழே அது ஓடிக்கிட்டே இருக்கும். இது பெரும்பாலும் லோயர் பெர்த்தில் உள்ளவங்களுக்கு இந்த அனுபவம் நிறைய கிடைச்சிருக்கும். அப்பர் பெர்த்துக்கு பெரும்பாலும் அது வராது. அது மட்டும் இல்ல, எலி இருந்ததுன்னா நீங்க கீழே உங்களுடைய பேக்குகளை வந்து தின்பண்டங்களோ ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா உங்க பேக்கை பதம் பார்த்துரும். ஸோ அந்த அந்த ஓட்ட பேக்கை வச்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். இப்போ மருந்து அடிக்கிறாங்க, எலி மருந்து பச்சை மருந்து அடிக்கிறாங்க. பட் இதையும் மீறி ஒன்றெண்டு இருந்தால் அது நமக்கு பெரிய தொந்தரவு தானே. ஆகையினால் நண்பர்களே, நான் இந்த மாதிரி ஹவுரா, டெல்லி இந்த மாதிரி நீண்ட தூரம் பயணம் பண்ணக்கூடிய பல சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ்களை பார்த்துருக்கிறேன். அவங்க பெரும்பாலும் கேட்கும் போதே சார் எனக்கு அப்பர் பெர்த் தான் வேணும்னு கேட்டு வாங்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க அடிக்கடி இந்த தொந்தரவுகளை அனுபவிச்சிருக்கக்கூடிய ஒரு அனுபவம் இருக்கிறதுனால தான் நிச்சயமா இதில் வாங்கிட்டோம்னா, ஏன்னா நம்ம டியூட்டிக்கு போறோம், நம்ம வேடிக்கை பார்க்க போறது இல்லை, நிம்மதியாக அழகா எந்த நேரத்துல ஒரு பகல் நேரத்தில் ரெண்டு மணி நேரம் தூக்கம் போனாலும் போட்டுக்கலாம், எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ஸோ அந்த அனைத்து வசதிகளும் உள்ளதுன்னு சொன்னா நிச்சயமா உங்களுக்கு இந்த அப்பர் பெர்த்தில் உங்களுக்கு ஒரு ஃபேன் காத்து நிச்சயமா கிடைக்கும். ஏன்னா மேல இருக்கக்கூடிய ரெண்டு ஃபேன் வந்து ரெண்டு அப்பர் பெர்த் தான் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா மிடில் பெர்த்துக்கும் லோயர் பெர்த்துக்கும் ஜன்னலுடைய காத்து வரும் அப்படிங்கிறதுனால அந்த ஃபேன் காற்று நேராக அப்பர் பெர்த் உள்ளவங்களுக்கு தான் கிடைக்கும். நீங்கள் ஸ்லீப்பர் கோச்சில் இந்த பீகார் பக்கம் போகிற ட்ரெயினில் போனீங்கன்னாக்கா இந்த வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட் வச்சுருக்கோம் பூரா பார்த்தீங்கன்னாக்கா அந்த லோயர் பெர்த்துக்காரங்க பக்கத்தில் போய் உட்காந்துக்கிடுவாங்க. ஸோ பெரும்பாலும் அவங்க அப்பர் பெர்த்தை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டாங்க. ஸோ லோயர் பெர்த்துக்காரங்களுக்கு தான் அந்த பிரச்சனை பூராமே வரும். முக்கியமானது உங்களுடைய செருப்பு அல்லது வந்து ஷூ. லோயர் பெர்த்தில் என்ன செய்வாங்கன்னா கீழே போட்டிருப்பாங்க. யாரோ ஒருத்தர் சூட் கேஸ் உள்ள தள்ளி வைப்பான். ஸோ சூட் கேஸோட சேர்ந்து அது பின்னாடி போய் இருந்துக்கிடும். நீங்க இறங்க போற நேரம் முன்னாடியே வந்துருச்சுன்னு சொன்னா நீங்க உங்க செருப்பை தேட வேண்டியிருக்கும். ஆனா அப்பர் பெர்த்துக்காரர் அப்படி இல்லை. எப்பவுமே தன்னுடைய சப்பல் ஷூ என்ன பண்ணுவாரு, தன்னை கால் மால் பக்கத்திலேயே வந்து தனியாக ஒரு ஓரமா வச்சுக்கிடுவாரு. ஸோ அவருக்கு இந்த மாதிரி பிரச்சனையே வராது. ஏன்னா நண்பர்களே, இந்த லோயர் பெர்த்தால இருக்கக்கூடிய நன்மைகள் சில இருந்தாலும் அதுல பல பிரச்சனைகள் இருக்குங்கிறத இப்ப நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. அது மட்டும் இல்ல, இந்த அப்பர் பெர்த்தில் வந்து எவ்வளவு நன்மைகள் இருக்கா அப்படிங்கிறத எத்தனை பேர் அனுபவிச்சிருக்கீங்க, அதை பற்றி கமெண்ட்ஸ்ல நீங்க தெரிவிக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.